Hi everyone. Burn out, burn அவுட்டுங்கிற வார்த்தையை பற்றி யாராவது கேட்டிருக்கீங்களா? தெரியல அப்படின்னா கூகுள் பண்ணி பாருங்கள். எஸ்பெஷலி ரொம்ப ரொம்ப டைம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, பிஸ்னஸில் இருக்க womens or mens and 9 to 9 work பண்ணுறவங்க, ஒரு ஹை பேயிங் ஜாபில் இருக்கவங்க, டைம் பார்க்காம நான் வேலை செய்வேன், எனக்கு என் வேலையை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி எப்பவுமே வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்குலாம் இந்த பேர்ன் அவுட் கண்டிப்பாக ஃபீல் ஆகிருக்கும். இது வந்து நமக்கு பிடிக்காத வேலையில் தான் நடக்கணும்னு இல்லை, நமக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குற ஒரு டீமில் வேலை செய்யும்போது தான் இது நடக்கணும்னு இல்லை. உங்களுக்கு ஒரு பிடிச்ச வேலையில் நீங்கள் ஹை பேயிங்காக இருக்கிற ஜாபில் கூட இந்த பேர்ன் அவுட் நடக்கலாம். ஏதாவது பேர்ன் அவுட் அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா, ஐயோ போதும், என்னால் முடியல, நான் ரொம்ப வேலை செய்கிறேனோ, என்னால் முடியலையோ அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. மோஸ்ட் மென்டலியாகவும் இருக்கலாம், இல்லை ஃபிசிக்கலியாகவும் இருக்கலாம். என்னால் முடியலை, என்னால் ஃபேமிலி பார்க்க முடியல, என்னால் இந்த வேலையை பார்க்க முடியல அப்படின்னு நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் ஃபீல் பண்ணலாம். அதுதான் பேர்ன் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து வெளியே வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா என்ன தான் நீங்கள் அதுலேருந்து வெளியே வந்தால் கூட திரும்ப திரும்ப உங்கள் மைண்ட் என்ன சொல்லுன்னா, நீ ஏன் சும்மாவே இருக்க, இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணியே, நீ ப்ரொடக்டிவாகவே இல்லையே அப்படின்னு உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும். நமக்கு இவ்வளோ லாஸ் வரப்போகுது, இது இல்லைன்னா நம்மளால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி எதையாவது உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும். உங்களை செல்ஃப் லவ் பண்ணவோ இல்லைன்னா செல்ஃப் கேர் பண்ணவோ விடாது. இந்த மாதிரி பேர்ன் அவுட் ஃபேஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா இன்னும் வர வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.